ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஓம் நமோ நாராயண நம நாராயண நமக என்ற எட்டெழுத்து மந்திரத்தை தவறாமல் சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை எந்த அளவுக்கு உள்பூர்வமாக உச்சரிக்கின்றோமோ அந்த அளவுக்கு மனம் பக்குவப்படும். இதிலுள்ள நம என்ற சொல்லுக்கு உனக்கே நான் உரியவன் என்பது அர்த்தம். ஓம்காரமாக விளங்கும் நாராயணனே உமக்கே நான் உரியவன் என்பது மந்திரத்தின் முழு பொருள். அதாவது உலகத்தில் வந்து விட்ட பிறகு என்றோ ஒரு நாள் செல்லப் போகின்றோம். அவ்வாறு செல்லும் நாளில் நாராயணா, உன்னால் வந்த நாங்கள் உன் இடத்திற்கே திரும்பி வந்து விடுகின்றோம் என்று சரணாகதி அடைவதாக அர்த்தம். கலியுக கொடுமைகளில் இருந்து தப்பித்து பூலோகத்தில் சுகமாகவும் நிம்மதியாகவும் வாழ ஓம் நமோ நாராயணாய என்று சொல்வது பொருத்தமானது. கடவுளை விட அவருடைய திருநாமத்திற்கு அரிய சக்தி உண்டு. திரௌபதியின் துன்பத்தை போக்கியது கோவிந்தா என்னும் நாமம். முதலையிடம் சிக்கிய கஜேந்திர யானையின் துன்பம் தீர்த்தது ஆதிமூலம் என்ற திருநாமம். கலியுகத்தில் இவ்வாறான நாமஜெபம் மூலமாக கடவுளின் திருவடியை எளிதாக அடைய முடியும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.